Praise the Lord. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபை, கர்த்தருடைய இரக்கம், கர்த்தருடைய தயவு நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் கூட தேவ சமூகத்திலே, அவருடைய பிரசன்னத்திலே, அவருடைய பாதப்படியில் அமர்ந்து கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொள்வோம். விசுவாசத்திலே பலப்படுவோம், கிருபையினாலே நிரப்பப்படுவோம். ஒவ்வொரு நாளும் புது கிருபைகளை பெற்றுக்கொண்டு விசுவாசித்து நன்மையான காரியங்களை பெற்று நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு சாட்சியாக வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளிலே இந்த வேளையிலே நம்முடைய சமூகத்திலே கூடி வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்முடைய வேதத்தில் இருக்கிற அதிசயங்களை காணும்படி எங்கள் கண்களை திறந்தருளும் சுவாமி. உம்முடைய நல்ல பரிசுத்த ஆவியான செவ்வையான வழியிலே நடத்தி வேத சத்தியங்களை ஆண்டவரே நாங்கள் வாசிக்கிற பொழுது, கேட்கிற பொழுது அவைகளை உணர்ந்து நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே உள்ளத்தில் இருத்தி நிறுத்தி விசுவாசித்து அசை போட்டு சொந்தமாக்கி அதன்படி வாழ்ந்து எல்லா நன்மைகளையும் பெற்று இந்த பூமியில் உமக்கு உயிருள்ள சாட்சிகளாய் வாழ நம்முடைய நாமத்திற்கு கனம் செலுத்துகிற மகிமை செலுத்துகிற பிள்ளைகளாக எங்களை ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி, ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்கிற பொழுது, அந்த வசனங்களை நாம் கேட்கிற பொழுது, எனக்கு பிரியமானவர்களே, விசுவாசத்தோடு நாம் கேட்க வேண்டும். அப்போது நாம் கேட்பதற்கு ஏற்ற அந்த விசுவாசத்தை கொடுக்கிறவரும் கர்த்தர் தான். பைபிள் தெளிவாய் சொல்லுகிறது, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் இருக்கிற கர்த்தர் தான். அப்போது விசுவாசம் என்பதே அவர் கொடுக்க வேண்டும். கிருபை இன்னும் அவர் அதிகமாக நமக்கு கொடுக்க வேண்டும். அப்போது கிருபையும் அவர் தான் கொடுக்கிறார், விசுவாசமும் அவர் தான் கொடுக்கிறார், ரட்சிப்பும் அவர் தான் கொடுக்கிறார், ஆசீர்வாதம் அவர் தான் கொடுக்கிறார். இவைகளை நாம் படிப்படியாக நாம் பெற்றுக்கொள்ளணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ தேவனை விசுவாசிக்கிறது என்பது தான் மிக முக்கியமான காரியம். ஆனால் இன்றைக்கு அநேக காரியங்கள் இடங்களிலே சில தவறான கருத்துக்களை மக்கள் போதிக்கிறதை நான் பார்க்கணும் பாருங்க. தேவன் சொல்கிற வசனம் தெளிவாய் சொல்கிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், நீ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், நீ விசுவாசி அது போதும், அப்படி தான் ஆண்டவர் சொல்லி கொண்டிருக்கிறார் பாருங்க. மகளே, உன் விசுவாசம் பெரிது. இன்றைக்கு நாம் பார்க்கிறது அதுதான். அந்த பெரிதான விசுவாசம் என்ன என்பதை குறித்து பார்க்க போகிறோம். இந்த நாளிலே நான் வாசிக்கிற பகுதியை தியானிப்பதற்கு முன்பாக எனக்கு பிரியமானவர்களே, எபேசியருக்கு நிருபத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் எழுதுகிறார், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஃபஸ்ட்டு கிருபையினாலே. கிருபை எங்கே இருக்குது? நம்மகிட்ட இருக்கா? அவர் தான் கொடுக்குறார். ஒவ்வொரு நாளும் புது கிருபைகளை கொடுக்கிறார். அதிகாலை வேளையிலே நாம் அவரை தேடுகிற பொழுது நம்மை புது கிருபைகளால் நிரப்புகிறார். இன்றைக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷாக கொடுக்கிற ஒரு கிரேஸ் நாம் பெற்றுக்கொள்கிறோம். புதிய கிருபை, புதிய கிருபை, புதிய அபிஷேகம், புது பலன், புது எல்லாம் புதுசு. நாள் முழுதும் அந்த கிருபை நம்மை தாங்குகிறது, தப்பி வைக்கிறது, ஏந்துகிறது, நடத்துகிறது. நாளை மறுநாள் மீண்டும் தேவ சமூகத்திலே நாம் நம்மை ஒப்புக் கொடுக்கிற பொழுது, அதிகாலையில் எழுந்தவுடனே அவரை நோக்கி பார்க்கிற பொழுது மீண்டும் கிருபை கொடுக்கிறார், இலவசமாய் கொடுக்கிறார். நமக்கு தகுதி இல்லாமல் இருக்கிற பொழுதே கொடுக்கிறார்.
நம்மை அந்த கிருபையினாலே தகுதிப்படுத்துகிறார் பாருங்க. அதுதான் மிக முக்கியம். அப்போது முதல்ல கிருபையினாலே, கிருபை அவர் கொடுக்கிறார், அவருடைய ஈவு இலவசமாய் கொடுக்கிறார். அதுக்காக நம்ம முட்டி போடணும், அழுதணும், புலம்பணும், குதிக்கணும், ஆடணும், உருளணும், பெறலணும், காயப்படுத்திக்கணும், ஒன்றும் கிடையாது. இவைகளெல்லாம் நாம் எக்ஸ்டர்னலாக நாம் செய்கிற காரியங்கள். It will not please God, it may please the people who are around you, who are surrounded by you, but not by God. God's views are entirely different. அவருடைய உள்ளத்தை பார்க்கிறார், உனக்குள்ள இருக்க தாழ்ச்சியை பார்க்கிறார், ஒப்பு கொடுத்தலை பார்க்கிறார், அர்ப்பணிப்பை பார்க்கிறார், உன்னுடைய விசுவாசத்தை அவர் துவக்குகிறவர் பார்க்கிறார். அப்போது கிருபை ரெண்டாவது பாருங்க, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு, அந்த விசுவாசம் பரிசுத்த ஆவியானவருடைய காரியங்களை வந்து வாசிக்கிற பொழுது நம்ம வாசிக்கிற விசுவாசத்தை குறித்து தெளிவாக வாசிக்கிறோம். கலாத்தியருக்கு நிருபத்தில் நான் வாசித்து காட்டுகிறேன், நீங்கள் அதை புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் மிக முக்கியம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் நான் எடுத்து வாசிக்கிற பொழுது கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிற காரியங்களை பாருங்கள். ஐந்து இருபத்தி ரெண்டு, ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமே இல்லை. ஸோ ஆவியின் கனி, அது ஆவியின் கனி பாருங்க, அது fruits of the Holy Spirit பாருங்க. ஸோ அந்த கனி விசுவாசம், அந்த கனி விசுவாசம் பார்த்தீங்களா? அப்போது ஆவியின் கனியாகிய அந்த விசுவாசத்தை கொண்டு மாம்சத்தின் கிரியைகளை அழிக்கப்படுகிற பொழுது நாம் அந்த ஆவியின் கனியை பெற்றுக்கொள்கிறோம் பாருங்க. ஸோ ஆவியின் கனி அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். இதில் இப்படி பாருங்க. ஆகையினால ஏழில் வருது பாருங்க, ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது, ஒன்பது கனிகளிலே ஏழாவது கனி விசுவாசம். அப்போ ஒன்பது கனிகளிலே என்ன கனி? ஏழாவது கனி விசுவாசம். ஸோ கிருபையினாலே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? விசுவாசத்தை கொண்டு நீங்கள் விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள் பாருங்க. ஸோ கிருபையினாலே ஒன்று, விசுவாசம் ரெண்டு. இந்த விசுவாசத்தை நாம் என்ன பண்ணுறோம்? ஆவிக்குரிய கனியாக நான் உங்களுக்கு ஐந்து இருபத்தி ரெண்டில் வாசித்து பா காட்டினேன். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆவியானவருடைய காரியங்களை நாம் வாசிக்கிற பொழுது அது தேவனுடைய வரமாகவும் நமக்கு இருக்கிறது. It is the gift to the Holy Spirit என்று நாம் பார்க்கிறோம். ஸோ பார்த்து கொண்டே வருகிற பொழுது பாருங்கள், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வரம், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே அறிவு உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும் ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், விசுவாசம் என்ற வரம் கொடுக்க, குணமாக்கும் வரங்களும் வரம் கொடுக்கப்படுகிறது. ஸோ ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படி விசுவாசம் ஆவியானவர் கொடுக்கிற, ஆவியின்படியே கொடுக்கப்படுகிற வரம். It is a gift of the Holy Spirit. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வாசிக்கிற பொழுது ஆவியானவருடைய கனி, it is it is the fruit of the Holy Spirit. ஆவியின் கனி விசுவாசம். இப்போ கிருபை இலவசமாய் கொடுக்கிறார். It is grace. வேற எங்குமே கிடைக்காது. We cannot get grace from any other source. Only source is God, God's grace. அப்போ கிருபையை கொடுத்து அவர் இலவசமாய் கொடுத்து எங்கேயும் கிடைக்காது, நமக்கு கொடுக்குறாரு. அதே நேரத்தில் ஆவியினுடைய வரமாகிய விசுவாசத்தை, ஆவியினுடைய கனியாகிய விசுவாசத்தை கொண்டு, வரம், it is a gift. நீ விசுவாசிப்பதற்கு தேவன் வரம் கொடுக்கிறார். So gift is the faith is a gift of the Holy Spirit given by God. வரம் வரம் கொடுக்கிறார், வரம் தாரும். அப்போ வரத்தையும் கொடுத்து உன்னை ரட்சிப்புக்குள்ள நடத்துகிறார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களே, இது உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. அப்போது முதல்ல வரமாகி விசுவாசத்தை கொடுத்து ரட்சிக்கிறார். ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு ஆவியின் கனியை நீங்கள் கொடுக்கணும். அதுதான் விசுவாசம், ஆவியின் கனியாகிய விசுவாசம். ஸோ ஆவியினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கு நம்முடைய விசுவாசம் ஒரு கனியாக வெளிப்பட வேண்டும். Though it is a gift from God, it leads us to salvation, ரட்சிப்புக்கு அனுப்புகிறது. But at the same time, what happens? We get the grace. Through grace, we get the fruit of the Holy Spirit. We have to give it. அதனால் கிருபை, விசுவாசம், அப்புறம் ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிக்கப்படுவதற்கும் தேவன் தான் ரட்சிக்கப்படும், வேறு யாரும் ரட்சிக்க முடியாது, மற்றவங்க ரட்சிக்க முடியாது. உலகம் உங்களை ரட்சிக்காது, உங்கள் நண்பர்கள் ரட்சிக்க மாட்டாங்க, உறவுகள் ரட்சிக்க மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் கொடுத்துக்கிற உடையும் பண்ணுகிற ஆடம்பரமும் ரட்சிக்காது. நீங்கள் போடுற மேக்கப் அழகு, ஐயோ கடவுளே ஸ்தோத்திரம், இவைகளெல்லாம் அழிந்து போகக்கூடியது. அதற்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதற்காக அடுத்தவர்களை எவ்வளோ உபத்திரப்படுத்துகிறோம் யோசித்து பாருங்கள். அதுக்காக அடுத்தவங்களை எவ்வளோ வந்து கேவலமாக நடத்துகிறோம், கேவலமாக பார்க்கிறோம். இதெல்லாமே நிலைத்திருக்காது பாருங்க. ஆனால் ரட்சிப்பு தேவன் கொடுக்கிற பொழுது அதுதான் நம்மை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, அழிவிலிருந்து, அக்கிரமத்திலிருந்து, அநியாயத்திலிருந்து ரட்சிக்கிறது. ரட்சிக்கிறது பாருங்க. கிருபையை கொடுத்து, விசுவாசத்தை கொடுத்து, ரட்சிப்பை கொடுத்து, கர்த்தாவே அன்பு செய்ய வேண்டும், இரக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், தாழ்ச்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும், பொறுமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் சொன்னால் அங்கே தான் டபாக்குன்னு மாறிடும் கம்ப்ளீட்டாக. We get all the bad habits, bad qualities of Satan. மமதை, மேட்டிமை, அகங்காரம், ஆணவம், தற்பெருமை, தான் என்கிற எண்ணம் பாருங்க. இதை தான் நான் பெற்றுக்கொள்வோம் இல்லை. அப்போ கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த விசுவாசம் என்பது it is faith, it is given by God as a gift. So as a reciprocal thing, we have to give fruits, we have to give faith to other people. அந்த ஒரே ஆவியை நடப்பித்து தம் சித்தத்தின்படி அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். பார்த்தீங்களா? ஆகினால கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்கிற பொழுது இதை நாம் பார்க்க வேண்டும். அப்போது கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதால் அல்ல, தேவனுடைய ஈவு என்று நாம் தெரிந்து கொண்ட பிற்பாடு அப்போது நம்முடைய ரட்சிப்பு தேவனிடத்திலிருந்து வருகிறது. எப்படி? அவர் கொடுக்கிற கிருபையினாலே. எதனாலே? அவர் நமக்கு விசுவாசம் என்கிற வரத்தை கொடுக்கிறார். ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு நாம் விசுவாசம் என்ற கனியை கொடுக்கணும். அப்போது விசுவாசம் வெளிப்படணும். எல்லாவற்றையும் விசுவாசிக்கணும். தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்கணும். தேவனுடைய வார்த்தைப்படி நடக்கணும். தேவனுக்கு உண்மையுள்ள சாட்சிகளாக இருக்கணும். அதுதான் விசுவாசத்தின் கனி. Is to walk in faith. Walking in faith will give you the fruit of faith. அவ்வளோதான். That is the faith. So faith is there. மறந்துவிடவே கூடாது. எனக்கு பிரியமானவர்களே, இதைத்தான் இவ்வளோ நேரம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் பாருங்கள். ஆகவே இந்த விசுவாசத்தை குறித்தான சில காரியங்களை இன்றைக்கு பார்க்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வசனங்களை வாசிக்கிற பொழுது நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அது சொல்கிறது அங்கே பார்த்தீங்கன்னா, பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். அவளுக்கு பிரதி உத்தாரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டனே அன்றி மற்றபடி அல்ல என்றார். அதற்கு அவள் வந்து, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவளை பணிந்து கொண்டாள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இயேசு அவளுக்கு பிரதி உத்தாரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். பார்த்தீங்களா? விசுவாசம் பெரியது, பெரிய விசுவாசம். அப்போ இந்த விசுவாசத்தை அவள் வெளிப்படுத்துகிறத பாருங்க.
இந்த ப்ராசஸ் இன்னும் ஆரம்பிக்கல அவள்கிட்ட. ஆனால் அவள் ஆண்டவரை தேடி வருகிறாள். அப்போது ஆண்டவரை தேடி வருகிறதே ஆண்டவருடைய கிருபையினுடைய வெளிப்பாடு தான். ஆண்டவரை தேடி வருகிறாள் பாருங்க. அந்த வசனங்களை நல்லா வாசிங்க. மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று, இதே விசேஷத்தில் மார்க்கில் கூட வாசிக்கலாம், மற்ற இடத்துல வாசிக்கிற பொழுது அப்போது அவ்விடம் விட்டு புறப்பட்டு அவர் தீர் சீதோன் பட்டணங்களுக்கு திசைகளுக்கு போகிறார். அப்பொழுது அந்த திசையில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொன்னாள். ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். இதுதான் அவள் கேட்ட ஒரே ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரை அறியாத புறஜாதி மக்களாக இருந்து மீட்கப்பட்டவர்களாக இருக்கலாம், இஸ்ரவேல் மக்களாக இல்லாமல் இருக்கலாம். அதுதான் இன்றைக்கு இந்த வசனத்தில் நீங்கள் பார்க்கணும் பாருங்கள். அவர் என்ன சொல்கிறார்? பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகள் போடக்கூடாதுங்கிறார் பாருங்க. அப்போது நல்லா கவனிங்க, பிள்ளைகளின் அப்பம் என்பது தான் சுகம், விடுதலை. பிள்ளைகளுக்காக, இஸ்ரவேல் மக்களுக்காக. அதோடு மாத்திரம் அவர் சொல்லவே இல்லை. சொல்ற பாருங்க, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டார் இடத்துல மட்டும்தான் அனுப்பப்பட்டேன். தேவனை விட்டு விலகி போன ஆடுகள் காணாமற் போயிடுச்சு. தானாமே அலைந்து தெரியவதுனாலே காணாமல் போச்சு. அங்கே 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 அக்கறை போச்சு அக்கறை போச்சுன்னு சொல்லிட்டு இல்லை, அது எதனால் காணாமல் போச்சு? காணாமல் போயிடுச்சு. ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது ஆட்டையும் விட்டுட்டு அந்த ஒரு ஆட்டை தேடி பிடிச்சி போகிற அந்த கதையை சொல்கிறார் ஆண்டவர். அந்த மேய்ப்பன் கதையை. அந்த ஒன்றை போய் தேடி கண்டுபிடிக்கிறார். முட்புதரில் சிக்கி கொண்டிருக்கிறதை அவுத்து கொண்டு வரார், அது மீட்டெடுக்கிறார் பாருங்கள். அதைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்போ அதுதான் விசுவாசத்தில் இவர் கொண்டு வர்ற காரியம். திரும்ப திரும்ப அவள் சொல்ல பண்ணுறா, சீஷர்கள் சொல்கிறாங்க, அவள் அனுப்பிவிடுங்க ஆண்டவரே, அவள் வந்து உபத்திரப்படுத்துகிறாள்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஆண்டவர் ஒன்றும் சொல்லல, அமைதியாக இருக்கிறார். திரும்ப அவள் ஆண்டவர்கிட்ட நேராக வந்து கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் சொல்லு. அவள் செஞ்ச ஜெபமே அதுதாங்க, வேறு எதுவுமே கிடையாது. என்ன சொல்கிறா பாருங்க, ஆண்டவரே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் சொல்கிறார். அவ்வளோதான். என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்கிறார். அடுத்தது சொல்கிறார், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கிறார். இப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, நாய்க்குட்டிகள் போட முடியாது. அவ விசுவாசத்தை பாருங்க, மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை நாய்கள் தின்னுமே, நாய்க்குட்டிகள் தின்னுமே என்று சொல்கிறாள். அப்போது ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை பார்க்கிறார். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு விசுவாசத்தை குறித்த காரியங்களை எபேசியர் ரெண்டு எட்டில் பார்த்தோம். அதை தொடர்ந்து மத்தேயு சுவிசேஷம் பதினைந்தில் இதை நாம் பார்க்கிறோம். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று பார்த்தீங்கன்னா, விசுவாசம் என்பதை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார், நமக்கு கொடுக்கிறார், வரமாக கொடுக்கிறார் பாருங்கள். அப்போ கிருபை நமக்கு கொடுக்கிறார். தேடி வருவது கிருபை, ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறது கிருபை, ஆண்டவரிடத்தில் விசுவாசமாக இருப்பது கிருபையினாலே. அப்போ இந்த ரெண்டு காரியம் செய்கிற பொழுது ஆண்டவர் ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, உன் விசுவாசம் பெரிது என்று சொல்கிறார். உன்னுடைய விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுள் சொன்னா அந்நேரத்திலே அவள் மகள் விடுதலையாகிறாள், சுகமாகிறாள் என்று சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுதான் பெரிதான விசுவாசம்.
இந்த விசுவாசம் இன்றைக்கு எபேசியர் ரெண்டு எட்டின் படியாக கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்படுகிற அந்த வசனத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிறோமா? இல்லை அதை விடுத்து மற்ற காரியங்களிலே நாம் நாட்டம் வைக்கிறோமா? மற்ற காரியங்களிலே விசுவாசம் வைக்கிறோமா? நம்முடைய விசுவாசத்தை இன்றைக்கு சிந்தித்து பார்ப்போம். நாம் தேவனிடத்தில் வைக்கிற விசுவாசம் பெரிதாக இருந்தால் தேவன் நிச்சயமாகவே நமக்கு விடுதலை ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எல்லாவற்றையும் கூர்ந்து கவனிக்கிறார். அந்த கானானிய ஸ்திரீயினுடைய டயலாக், அவருடைய உரையாடலை கவனிக்கிறார், அவருடைய பேச்சை கவனி விசுவாசத்தை கவனிக்கிறார், இதனை சுகப்படுத்துகிறார். இந்த சுகத்தை இன்றைக்கு நாமும் பெற்றுக்கொள்வோமா? கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் இன்றைக்கும் கர்த்தாவே ஸ்தோத்திரம். மகளே, உன் விசுவாசம் பெரிது சொல்லப்பட்ட அந்த பெரிதான விசுவாசத்தை குறித்து அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தர் கற்றுக் கொடுத்த காரியங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே ஸ்தோத்திரம் விசுவாசத்தோடு தேவனை தேட ஜெபிக்க ஒப்புக் கொடுக்க எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்கள் வாழ்க்கையிலே நன்மைகளையும் சுகத்தையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் எங்களுக்கு பெரிதான விசுவாசத்தை கொடுப்பீராக. இயேசு கிறிஸ்து நாமத்திலே பிதாவே, ஆமென், ஆமென்.